Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வாட்டர் டேங்க்கு செகண்ட்ஸில் ஒரு மீடியமான ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான டிப்பராக இருக்கும். சேஸ் எல்லாம் பாருங்கள், லாரி சேஸ் தான், நல்லா ஹெவியாகவே இருக்குது. லாரி சேஸு கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டயர் மட்டும் மீடியமான கண்டிஷனில் இருக்குது. டேங்க் வந்து கலாய் டேங்க்கு 6500 லிட்ரு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் டேங்க் எடுத்துக்கலாம். டேங்கோட கெப்பாசிட்டி 6500. ஒரு மீடியமான ரேஞ்சில் இருக்குது. பேக் சைடில், ஃப்ரண்ட் சைட்லலாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. இங்கெல்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு துருப்பிடிச்சிருக்குது. இருக்கிற கண்டிஷன் தான். டேங்க் எதுவும் ஓட்டை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து தண்ணி பிடிச்சி பார்த்துட்டே உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம் இருக்கிற கண்டிஷனில். டயர் மட்டும்தான் மீடியமான கண்டிஷன். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. லாரிக்கு சேஸ் இருக்குது. கலாய் டேங்க்கு. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேறு ஏதாவது கெப்பாசிட்டியில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஆல்ரெடி இருக்கிறது செகண்ட்ஸில் வர்றது நம்ம வீடியோ போட்டுருவோம். பாருங்கள், நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வாட்டர் டேங்கோட ரேட்டு வந்து 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோவெல்லாம் எதுவும் கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டேங்க்கு வச்சு கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வாடகை நீங்கள் தான் கொடுத்துடணும். ஏன்னா நிறைய பேர் எங்கேருந்து வந்தாலும் வண்டி கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வண்டியும் அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம். நீங்கள் பஸ்ஸில் வந்தால் கூட உங்கள் வீட்டிலே வண்டியிலே போய் இறங்கிக்கலாம். Tata Ace பிக்கப்பில் கட்டி அனுப்பி கொடுத்துருவோம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க்கை நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கெல்லாம் டேங்க்குக்கு ட்ரைலருக்கு இதுக்கெல்லாம் பைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. அமௌண்ட்டு கட்டினா எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் புதுசே வாங்கினா கூட செகண்ட்ஸாக வாங்கினாலும் ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். மற்றபடி டிராக்டரு வண்டி வாங்குறதுக்கு பைனான்ஸ் வசதியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். டேங்க்கு என் சைடும் பார்த்துக்கலாம். டேங்க்கு கலாய்ச்சிட்டு பாருங்கள், எந்த துருப்பிடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா தெளிவாகவே இருக்குது. டேங்க்கில் எந்த டேமேஜும் கிடையாது. கலாய் வச்சுட்டு துருப்பிடிக்காத நல்லாவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், தண்ணி பிடிச்சி பார்த்து ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கூட செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த டேங்க் வந்து 6500 லிட்ரு, ரேட்டு வந்து 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 6500 லிட்ரு செகண்ட்ஸில் கலாய் ஷீட்டு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.